csk அணியிலேருந்து தல தோனி அவர்கள் ரிட்டையர் ஆவார்னு பார்த்தா அஸ்வினை வந்து ரிட்டையர் பண்ணிட்டுருவாங்க போல இருக்கு. அந்த முடிவை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. பிளேயிங் லெவனில் பார்த்தீங்கன்னா அன்சோல்டான பிளேயர்ஸ் தான் வந்து ஜொலிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்ட பிளேயர்ஸை சிஎஸ்கேல சூப்பராகவே பண்ணிட்டு இருக்காங்க. யார் யாரெல்லாம் தக்க வைக்க போகிறாங்க, யாரெல்லாம் வெளியில் விட போகிறாங்க. இன்னும் ஒரு 2 மேட்ச் இருக்குது. அந்த 2 மேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் யூஸ் பண்ணி ஆகணும். அதனால தான் வந்து டெவன் கான்வே கூட வந்து நேற்று யூஸ் பண்ணியிருந்தாங்க. யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா கலக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீசன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து யாரெல்லாம் விட போகிறாங்க, ருத்ராஜுக்கு என்ன ரோல் இருக்கும், கேப்டன்ஷிப் எதுவும் மாற்றங்கள் இருக்குமா, தலை தோனி இருப்பாரா, அஸ்வினும் ரிட்டையர் ஆவாரா, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு பங்கு ஜெயிச்சுட்டாண்டா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா csk வந்து ஒரு பாசிட்டிவாக வந்து ஜெயிச்சிருந்தாங்க. ஓப்பனிங் ஃபர்ஸ்ட் ஹாப்பும் வந்து செம்மையாக பண்ணியிருந்தாங்க. செகண்ட் ஹாப்பும் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. 5 விக்கெட் போனால் கூட பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமேட்டு கம்பேக் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸ் வந்து நல்லாவே ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்க ஆக்ஷனில் வந்து தப்பு பண்ணியிருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்ல வந்து சூப்பராகவே நிறைய பேர்த்த எடுத்திருந்தாங்க. நம்ம சர்ப்ரைஸாக இருந்துச்சு. உர்வில் பட்டேல் வருவாருனாங்க பார்த்தீங்கன்னா களத்தில் இறக்கி விட்டுறாங்க. டெவல் பிரவிஸ் வரப்போறாருங்கிறாங்க, பார்த்தீங்கன்னா களத்தில் இறக்கி விடுறாங்க. அந்த மாதிரி ஆயுஷ் மாத்திரை இந்த மாதிரி எக்கச்சக்க பிளேயர் ஒரு 3 பிளேயருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அழகாவே இறக்கி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிருக்காங்க. இப்போ அடுத்த சீசனுக்கு அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். தல தோனி அவர்கள் நேற்று பேசும்போது கூட ஒரு பொடி வச்சு பேசியிருந்தாரு. நிறைய பேருக்கு வந்து கரெக்டாகவே புரிஞ்சிருக்கும். அதாவது இன்னும் 6 மாதம் இருக்கு, எப்போ போன சீசன் இந்த மாதிரி தான் சொல்லியிருந்தார். அடுத்த சீசன் வரீங்களா கேட்டதுக்கு டெஃபினெட்லி நானும் ஒரு சீசன் சொன்னார். இல்லை இந்த மாதிரி நான் அடுத்த வருஷம் வரணும்னா இன்னொரு 10 மாதம் டைம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னார். இந்த சீசனும் பார்த்தீங்கன்னா நேற்று கேள்வி கேட்டப்ப பார்த்தீங்கன்னா முடிக்கிறப்ப அதே மாதிரி ஒரு மலுப்பல ஒரு மாதிரி பதிலாக தான் இருந்துச்சு. ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று ரோஹித் சர்மா வந்து ரிட்டையர்மெண்ட் டக்குன்னு சொல்லி கொடுத்துட்டாரு. அவர் வந்து ஒரு செலிப்ரேஷன் பண்ணி நம்ம போகணும் அப்படின்ற ஒரு இன்டென்ட்லாம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. நம்மளோட ஒர்க்கு முடிஞ்சு சரி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்தீங்கன்னா போயிடுறாங்க. அதே மாதிரி தான் தோனி அவர்களும் நம்மளை ஒரு செலிப்ரேட் பண்ணி கப்பு வாங்கி கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய பர்சன்லாம் கிடையவே கிடையாது. இந்த நிலமையில விட்டுட்டு போவாரா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மட்டும் தான். 43 வயசு ஆகுது. ஃபீல்டிங்கும் பார்த்தீங்கன்னா 20 ஓவர் நின்று பண்ணிட்டு இருக்காரு, விக்கெட் கீப்பிங்கும் பண்ணுறாரு. கடைசியில் வந்து இவனுங்க பார்த்தீங்கன்னா டக்குன்னு சோக் ஆயிடுறாங்க. 7-8 ஓவர் இருந்தோம் ஆடி கொடுக்குற மாதிரி இருக்குது. ப்ரெஷரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இறங்க வேண்டிய சுச்சுவேஷனே இருக்குது. இவ்வளோ ரன் அடிக்கணும், நம்ம வந்து கம்யூனிகேட் கரெக்டாக பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலையில தான் வந்து இறங்குறாரு. என்னைய பொறுத்த வரைக்கும் இதோட அடுத்த சீசன் அவர் போவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஸ்டின் மார்க் தான். அடுத்த சீசன் வரைக்கும் அவரோட ஹெல்த்து எல்லாமே ஓகேவா இருந்துச்சு அப்படின்னா மேபி வந்து இதை ட்ரை பண்ணலாம். மேபி வந்து இம்பாக்ட் பிளேயராக கூட ட்ரை பண்ணலாம். இப்போ உர்வில் பட்டேல் கூட நம்ம வீடியோஸ்லாம் பார்க்குறோம், நல்ல விக்கெட் கீப்பிங் பண்ணுறாரு. அப்படி இருக்கும்போது அவரை பொறுத்தளவு அவர் இருக்கக்கூடிய கால் தான். சரி நம்மளுக்கு போதுண்டா, இவ்வளோ நாள் ஃபேன்ஸை சந்தோஷப்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இம்பாக்ட் பிளேயராக இறங்கலாம். இல்லைப்பா போதும்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு அறிவிப்பு கூட வரலாம். எதுக்குன்னு காத்துக்கிட்டே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி நம்ம அஸ்வின் மேட்ருக்கு வந்துடுவோம். அஸ்வினை ஒரு சென்டிமெண்டாகவும் மேனேஜ்மெண்ட்ல இருக்கவங்களாம் சேர்ந்து ஒரு நம்ம பையன்ப்பா வந்துடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்தாங்க. ஆனால் இந்த சீசன் அவங்க எடுத்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா தலைமை மேலே நிறைய கிரிட்டிசிசம் போட்டு இது பண்ணிட்டாங்க. இல்லை தலைவரை பார்த்தீங்கன்னா ஆர்சிபி ஃபேன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணி ஒரு மாதிரிலாம் பேசினார். அவர் சேனல்லேருந்து பீடாக் பேசின விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பல விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டுச்சு. ஃபேன்ஸ் போட்டு அடியோ அடின்னு அடிச்சுக்கிட்டாங்க. தலைவனும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 விக்கெட் தான் எடுத்திருந்தாரு. இது பேட்டிங்கில் முன்னாடி கூட இறக்கி விட்டாங்க. அந்த அளவு பார்த்தீங்கன்னா அவரால் சோபிக்க முடியலை. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அவரை ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ப தகுந்த வட்டாரத்துலேருந்து எல்லாருமே அதான் சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை பெஞ்சில் உட்கார வைக்கிறது இந்த அடுத்து வந்து மினி ஆக்ஷன் நடக்கும், அதுலேருந்து விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆல்ரெடி இன்டர்நேஷ்னல்லேருந்து அவர் வந்து ரிட்டையரும் ஆகிட்டாரு. தோனிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது, எப்படி அடுத்து வருவாரா இல்லையான்னு சொல்லிட்டு. அஸ்வினை பொறுத்தளவு இந்த மாதிரிலாம் அவர் கண்டிப்பாக யோசிக்க மாட்டார். அதாவது நம்ம வந்து வெளியில் அவங்க அனுப்பி வந்து வேற ஒரு டீம் வந்து எடுக்காமல் போயிடுச்சு அப்படின்னா அது ஒரு சங்கட்டமாயிரும். சப்போஸ் இவங்க வச்சிருந்தாங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சீசன் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். அப்படி ரெண்டில் எது நடந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை வந்து அவருக்கு ஏற்படுத்தும். அதனால நீட்டாக இப்போ ரோஹித் சர்மா மாதிரி ஒரு கேப்டன் போட போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல்லாம் அடிபட்டு இருக்கும்போது அப்போ இதுக்கு என்ன இருக்குது, நானே ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்துட்டு போயிட்டாரு. அந்த மாதிரி எதுவும் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் தான் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஐபிஎல்ல வந்து நிறைய வந்து சீனியர் பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாருமே ஒரு சில பேர் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. இப்போ ஆஞ்சி ரஹானே பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணுறாரு, ஒரு சில கேப்டன்சி வந்து இது பண்ணிடுறாரு. நேற்றுமே வந்து சுனில் நாராயணுக்கு ஓவரை பதுக்கி வச்சு கொடுத்துருந்துருக்கணும், ஒரு விஷயத்தை தப்பு பண்ணாரு. அதனால அவருமே வந்து ஐபிஎல் விட்டு போயிடுவார், அவருமே 36 வயசு ஆகுதுன்னு நினைக்கிறேன், அவருமே ரிட்டையர் ஆயிடுவார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரி ஃபாப் டூப்ளஸுக்கு 40 வயசு ஆகுது. மொயின் அலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கும் ஏஜ் ஆகுது. அவர் பார்த்தீங்கன்னா விக்கெட்டும் எடுக்க முடியாம பேட்டிங்கும் பண்ண முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொரு டீம்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து அடுத்தடுத்து அடுத்த சீசன்ல இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ csk அணியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா டீம் வந்து ஆக்ஷன்ல நிறைய தவறு பண்ணிட்டாங்க. ராகுல் திரிபாதி, தீபக் கூட அவங்களாம் நம்பி எடுத்தாங்க. ஆனால் அவங்க நினைச்ச அளவு பண்ண முடியலை. அதனால வந்து நெக்ஸ்ட் சீசனுக்கு வந்து அடுத்து 3 சீசனுக்கு அப்புறமேட்டு தான் பார்த்தீங்கன்னா 3-4 சீசனுக்கு அப்புறமேட்டு தான் மெகா ஆக்ஷன் நடக்கும். அது வரைக்கும் இதே வச்சுக்கிட்டு பண்ணோம் அப்படின்னா ஒன்றுத்துக்குமே எல்லாம் ஆகிட்டு போயிடும். அதனால தான் இப்போ அடுத்து நடக்கக்கூடிய 2 மேட்ச்ல வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. என்னைய பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா தீபக் கூட, ராகுல் திரிபாதி, ஜேமி ஓவர்டன், சாம் கரன், இந்த மாதிரி அன்சுல் கம்போஸ் கூட தெரியல, அவரையும் கூட விட்டா விட்டுருவாங்க. ஏன்னா ஒரு சில மேட்ச் நல்லா பண்றாரு, ஒரு சில மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிளியுது. அதனால மேபி அவரெல்லாம் விட்டுருவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் கூடாரத்தை காலி பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு நம்பிக்கை நட்சத்திரமா இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாத்தையுமே கண்டிப்பாகவே வச்சிருந்திருப்பாங்க. ருத்ராஜ் நெக்ஸ்ட் சீசன் வந்துருவாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மாத்திரை ஓப்பனிங் சூப்பராகவே பண்ண போறாரு. ருத்ராஜ் வந்துட்டு எனக்கு இந்தியாவில் வந்து ஒன் டவுனுக்கு தான் இடம் இருக்கு, நான் ஒன் டவுன் தான் வருவேன்னு சொல்லிட்டு அடம் பிடிக்காம ஓப்பனிங் வந்தாருன்னா பிரச்சனை கிடையாது, ஓப்பனிங் வரணும். அவர் உர்வில் படேல் நல்லாவே பர்ஃபார்ம் பண்றாரு. ஒரு தோனிக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் கீப்பிங்காக அவர் நல்லாவே பண்ண முடியும். அவர் டெவல் பிரவிஸ் வேற லெவலில் பண்ணியிருக்காரு. மும்பை எதனால அவரை வந்து விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. SA20ல வேணா நீங்கள் போய் பாருங்க. அதில் மும்பை அணிக்காக வந்து இவர் ரஷித் கான் தான் கேப்டன். டெவல் பிரவிஸாக இருக்கட்டும், ரியான் ரிக்கில்டனாக இருக்கட்டும், போட்டு கொளுத்தி எடுத்திருப்பாங்க. டெவால்ட் பிரெவிஸ் அவ்வளோ சூப்பராக விளையாடுறாரு. அப்படி இருக்க பிளேயரை எப்படி விட்டாங்கன்னு தெரியல. அதனால் கண்டிப்பாகவே இவரையுமே தக்க வச்சுப்பாங்க. அப்புறம் தோனி அவர்கள் இருந்தாருன்னா அவரையும் வச்சுப்பாங்க. ஜடேஜா பார்த்தீங்கன்னா ஒரு சில மேட்ச் நல்லா பண்ணுறாரு, ஒரு சில மேட்ச் வந்து இது பண்ணுறாரு. ஆனால் இவ்வளோ நாள் வச்சிருந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து இந்த டீமோட ட்ராவல் பண்ணுறாங்க. அவரையுமே பார்த்தீங்கன்னா உள்ளே வச்சுப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிளேயர்களை எல்லாம் வந்து csk அணி வெளியில் விடணும்னு நினைக்கக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இந்த பிளேயர் எல்லாம் தக்க வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய பிளேயர்ஸுமே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். அடுத்து நடக்கக்கூடிய 2 மேட்ச்ல வந்து இந்த ஸ்குவாடோட போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய ஸ்குவாடையும் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு டீம்லையும் பார்த்தீங்கன்னா இப்போ நட்ராஜனுக்கு இப்போ தான் வாய்ப்பு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒவ்வொரு டீம்லையும் வந்து முத்தான பிளேயர்ஸ் வந்து இருப்பாங்க, வாய்ப்பு கிடைக்காம அவங்களெல்லாம் வந்து ஆக்ஷன் வருவாங்க. அவங்கள எடுக்கணும் அப்படின்னு எந்த பிளேயர்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.